சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். திருப்பத்தூர் அருகே உள்ள செல்வ விநாயகர் முனீஸ்வரர் ஆலயத்தின் வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் நடைபெற்ற இந்த போட்டி இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் மொத்தம் முப்பது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ஏராளமான பரிசுகள் வழங்கப்பட்டன.
பெறுவதற்கு தேனி மாவட்டம் சுந்தரராஜபுரமா, தஞ்சை மாவட்டம் திருப்பத்தூர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.